வணக்கண்ணா.
வணக்கம் வணக்கம்.
அண்ணா, உங்கள் பேர், எந்த ஊருண்ணா உங்களுக்கு?
சுனில் கவாஸ்கர், ராதாபுரம் சட்டமன்ற தொகுதி, நாம் தமிழர் கட்சி இளைஞர் பாசறை ஒருங்கிணைப்பாளர்.
நீங்கள் அரசியலுக்கு வந்ததோட நோக்கம் என்னண்ணா? எதுக்காக அரசியலுக்கு வந்தீங்க?
அண்ணன், நம்ம வந்து அரசியல் பண்றதுக்கு வரல. எம்முயிர் தலைவன் மேதகு பிரபாகரன், அதுக்கு அடுத்தால எங்க அண்ணன் இந்த மண்ணையும் மக்களையும் நிறைய நேசிக்கிறாரு. அந்த ஒரு காரணத்துக்காண்டி தான் வந்திருக்கோம். நமக்கு அரசியல் பண்றது நோக்கம் கிடையாது. மண்ணையும் மக்களையும் நேசிக்கிற கூட பின்னாடி நின்று நம்ம வந்து வேலை செய்யணும்னு வந்திருக்கோம், அவ்வளவுதான்.
கண்டிப்பாண்ணே. இப்போ உங்கள் தொகுதியில் வந்து இப்போ ஆளுங்கட்சி, அதாவது தமிழகத்தோட சபாநாயகர், அது போக உங்கள் தொகுதியோட பாராளுமன்ற உறுப்பினர் வந்து ராபர்ட் போஸ், இவங்களுடைய செயல்பாடு உங்களுக்கு எப்படின்னா இருக்கு? மக்கள் மத்தியில் வந்து போதுமானதாக இருக்குன்னு சொல்கிறாங்க, நீங்கள் என்ன சொல்கிறீங்கண்ணா?
சபாநாயகர் அடுத்து எம்பி ராபர்ட் ஃபூட் சார், ரெண்டு பேருமே வந்து யாரையும் குறை சொல்ல விரும்பல. மக்களுக்கு போதுமான எதுவுமே கிடைக்கல. மக்கள் எதுக்காக அவங்க தேர்ந்தெடுத்திருக்காங்க அப்படின்னா மக்களுக்கு நல்லது பண்ணுவாங்க அப்படின்னு. இது வரைக்கும் எந்த ஒரு நல்லதும் பண்ற மாதிரி தெரியல. இப்போ பொங்கல் வந்துச்சு, அடுத்து எலெக்ஷன் வருது, அதுக்காக 3000 ரூபாய் பொங்கல் நிதி கொடுத்தாச்சு. போன வாரத்துல பாக்குறேன் எல்லா ஸ்கூல் பிள்ளைங்களும் கையில மடிக்கணினியோட வராங்க, சைக்கிள் வருது. 4 ஆண்டு காலமா இதை கொடுக்கவே இல்லை. இப்ப கொடுக்குறாங்க அப்படின்னா மக்களுக்கே அது தெரியும். எதுக்காக அப்படின்னா இப்போ எலெக்ஷன் வருது, அந்த காரணத்தினால இதை கொடுத்தா மக்கள் ஏமாந்துருவாங்க. அதாவது இலவசத்தை கொடுத்து மக்களை எப்படி நாம வாங்கிடலாம் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில தான் ஆளும் ஆட்சி இப்ப இருந்துட்டு இருக்குது. இதெல்லாம் தாண்டி தான் நாம ஒரு அரசியலை முன்வைக்கிறோம். வாக்குக்கு காசு கொடுக்க மாட்டோம், கண்டிப்பான முறையில மக்களுக்கு நல்லது பண்ணுவோம். மக்களுக்கு எந்த பிரச்சனை இருந்தாலும் அந்த இடத்துல போராட்டம் பண்ணதான் நம்ம நாம் தமிழர் கட்சி.
அந்த இலவசங்கள்னு சொல்லியிருந்தீங்க, அது வந்து மக்களுக்கு பயன் தானே, அது மக்களுக்கு தீமை ஒன்றும் இல்லைல்ல, அதான் ஏன் நீங்கள் தடுக்கிறீங்க?
மக்களுக்கு நான் என்ன சொல்றேன்னா, மக்களுக்கு நீங்க இலவசம் கொடுக்க வேண்டாம், மக்களுக்கு தேவையான வேலையை கொடுங்க. வேலை இருந்துன்னா அவங்க தேவையான பொருளை வாங்கிடுவாங்க. இலவசத்தை கொடுத்து நீங்க 3000 ரூபாய் கொடுத்துட்டு ஒரு இந்த பக்கம் 3000 வாங்கிட்டு நியாய விலை கடையில 3000 வாங்கிட்டு ஆப்போசிட்ல இருக்கிற ஒயின் ஷாப்ல போயிட்டு சரக்கு வாங்குறாங்க. இதுதான் மக்களுக்கு இலவசமா? இந்த பக்கம் கொடுத்து இந்த பக்கம் வாங்குறதுதான் இலவசமா?
இந்த அரசுக்கு வருமானம் தானே அந்த ஒயின் ஷாப்புங்க. இப்போ
இதனாலதான் அரசுக்கு நிறைய வருமானம் வருது. இந்த சைடு சிங்கிளா கொடுத்து அந்த சைடு டபுளா வாங்குறது, இதுதான் நம்மள அரசோட நோக்கமே.
இளைஞர்கள் வந்து அதிகமாக இப்போ புதுசாக வந்த விஜய் கட்சியை சார்ந்து பேசுகிறாங்க. ஆனால் நீங்கள் ஒரு இளைஞருங்கும் போது உங்களுக்குள்ள எப்படி நாம் தமிழர் கட்சியோட தாக்கம் ஏற்படுது?
அண்ணே, நான் வந்து உண்மையை சொல்லணும் அப்படின்னா நான் விஜயோட தீவிர ரசிகனா மட்டுமே நான் இருக்க ஆசைப்படுகிறேன். நான் வந்து தொண்டனா இருக்க ஆசைப்படலை. என்னன்னா விஜய் இன்னைக்கு வாராரு, அவர் வந்து இதுக்கு முன்னாடி நடிச்சிருக்காரு. இப்போ வந்து அவர் வந்து ரியலா வந்து மக்களுக்கு சேவை பண்ணாரு எப்படி நம்ம நிச்சயம் பண்ண முடியும்? 15 ஆண்டு காலமா அண்ணன் வந்து இந்த அரசியல் கட்சியை எடுத்து மக்களுக்காகவும் மண்ணுக்காகவும் மரத்துக்காகவும் செடிக்காகவும் கொடிக்காண்டியும் பேசிட்டு இருக்கிறாரு. அண்ணனோட ஆட்சி எப்படி அப்படின்னா அனைத்து மக்களுக்கும் பேசிட்டு இருக்கிறாங்க. இதுல தமிழர், கன்னடன், தெலுங்கன் யாருக்கும் பேசல. எல்லாரும் வாங்க, நாங்க ஆளுவோம், அவ்வளவுதான் எங்களோட கோட்பாடு, எங்க கொள்கையும் அதுதான்.
இப்போ உங்கள் படிப்பு என்ன, உங்கள் தொழில் என்னென்ன?
அண்ணன், நான் படிச்சிருக்கிறது வந்து டிப்ளமா எலக்ட்ரிக்கல் படிச்சிருக்கிறேன். இப்போ நான் பார்க்குற தொழில் வந்து ஃபோட்டோகிராஃபர்.
ஒளிப்பட கலைஞராக இருக்கிறேன்.
இப்போ உங்கள் தொகுதியில் வந்து அதிகமான மக்கள் வந்து வெளி மாநிலங்கள் வெளிநாடுகள் வேலை வாய்ப்புக்கு தானே அதிகமாக சாகுறாங்க. நீங்கள் வந்து சுய தொழில சார்ந்து இருக்கீங்களா? இது நாம் தமிழர் கட்சியோட தாக்கம் தானே?
அண்ணே, நாம் தமிழர் கட்சியில வந்ததுனால நான் சுய தொழில் பண்ணல. நாம இப்படிதான் இருக்கணும் அப்படிங்கிறத எங்க அண்ணனோட கோட்பாடு, எங்க கொள்கை இதுதான். நாம யாருக்கிட்ட போய் நிற்க வேண்டாம். நமக்கான வேலையை கொடுத்துட்டாங்கன்னா நாம செஞ்சு முடிச்சிருவோம். இங்கேயே எக்கச்சக்கமான வேலைகள் இருக்கு. விவசாயம் பண்ணலாம். விவசாயி தான் நம்ம பாரம்பரியமே. அவ்வளோ தோட்டமும் காஞ்சி போய் கிடக்கு. எதுக்கு? தண்ணி இல்லை. தண்ணி இல்லைன்னா காரணம் என்ன? கல்குவாரி இருக்குது, மழை வரல. மழை வந்தாலும் அங்கே தடுத்து வச்சிருந்தாங்க. தண்ணி இதை தாண்டி வர மாட்டேங்குது. தண்ணி வரும்போது பூ தூவி வரவேற்கிறாங்க. அதை தாண்டி வருதா, அதை தாண்டி வருதா, அது சீரா மக்களுக்கு போய் சேருதாங்கிறத யாரும் கவனிக்கவே இல்லை.
அதாவது உங்கள் தொகுதியில் வந்து குடிநீர் பிரச்சனை அதிகமாக இருக்குது.
ம்
அதாவது விவசாயிகளுக்கு வந்து நீர்ப்பாசன வசதி இல்லை, பவர் மின்கட்டு மின்வெட்டு பிரச்சனை அதிகமாக இருக்குது.
ம் ம்
ஏன் இந்த கேள்வி கேட்கனா, உங்கள் தொகுதியில் தான் கூடங்குளம் அணுமின் நிலையமும் இருக்குது, அதிகமான விண்ட் மில்,
அண்ணே, நான் அதுக்கான பதில சொல்லியிருந்தேன்.
அதிகமான காற்றாலைகளும் இருக்குது.
அணுமின் நிலையம் இங்க இருக்குது, காற்றாலை இங்க இருக்குது, நீர் வரக்கூடிய மழை எங்க கிட்ட தான் இருக்குது. ஆனா எதுவுமே எங்களுக்கு வரதில்லை.
ஏன் உள்ளூர் மக்கள் பயன்படலையா?
எல்லாமே இங்க உற்பத்தி ஆகுது, ஆனா வெளியே விற்கிறாங்க. எங்களுக்கு தேவைக்கு எதுவுமே வரவில்லை. அது ஏன்னு என்கிட்ட கேள்வி கேட்க கூடாது, ஆளும் அரசாங்கத்தை தான் கேட்கணும்.
இந்த வளங்கள் வந்து மக்களுக்கு
முதல்ல நமக்கு போக தான் தானமும் தர்மமும் சொல்லுவாங்க, அப்படிதானே? நீங்க இங்க உள்ள தண்ணிய வெளியே குடிக்கிறீங்க. என்ன தண்ணியை வந்து பாட்டில் போட்டு வித்துட்டு இருக்காங்க, சரியா? கல்குவாரி ஒண்ணு இங்க இருக்குது. கல்குவாரிக்கான தேவை இங்க இல்ல, கேரளாவுக்கு போயிட்டு இருக்குது. எல்லாமே எல்லாருக்கும் தெரியும். அது ஆளுங்கட்சியில் இருக்கிறனால யாரும் எதுவும் பண்ண முடியாம இருக்கிறாங்க. நாங்க நிறைய போராட்டங்கள் பண்ணியிருக்கிறோம், மேலும் மேலும் பண்ணுவோம். கல்குவாரினா நிறைய பிரச்சனைகள் இருக்குது, மக்களோட வாழ்வாதாரங்களே போயிட்டு இருக்குது. காவல் கிணறு வடக்குங்குளம்லாம் இந்த ரோடை பார்த்தீங்கன்னா அவ்வளோ இருக்கு, மோசமான சூழ்நிலையில இருக்குது. நிறைய ஆக்சிடென்ட் நடந்துட்டு இருக்குது.
இப்போ நீங்கள் இவ்வளோ பிரச்சனைகள் சொன்னீங்களா, இதுக்கெல்லாம் நாம் தமிழர் கட்சி உங்கள் தொகுதியில் நின்று போராடி வெற்றி பெற்று இருக்கீங்களாண்ணே? வெற்றி இல்லை ஒரு பக்கம் நின்று போராடி இருக்கீங்களாண்ணே?
நாம் தமிழர் கட்சி போராடினால வெற்றி மட்டும்தான். நாங்க எதையும் எதிர்பார்த்து நாங்க நிக்கல. மக்களை மட்டும், மக்கள் தான் எங்களுக்கு தேவை. மக்கள் எங்க கூட நிற்பாங்க. அந்த ஒரு பலன் எங்களுக்கு போதும். வேற நாங்க எதையும் எதிர்பார்க்கல.
நீங்கள் வந்து வேளாண்மை சார்ந்த வேலைவாய்ப்புகளை அரசு பணியிடமாக மாற்றுங்கன்னு நாம் seeman சொல்லியிருந்தாங்க. இது எப்படி அனைவருக்கும் அரசு வேலைங்கிறது சாத்தியப்படும்?
அதுக்கான விளக்கத்தை நான் கொடுக்குறேன். அரசு வேலை வேளாண்மைக்கு நாங்க தனியா ஒரு வேளாண் தொழிற்சாலை நாங்க வந்து கண்டிப்பா அதை வந்து கட்டுவோம். கட்டிட்டு மாடு இருக்குது, ஒரு 100 மாடு ஒருத்தர் இருக்குது. அவங்கள பாலை உற்பத்தி பண்ணி இங்க கொண்டு கொடுக்குறாங்க. அப்ப நாங்க அரசு சார்ந்து அவங்களுக்கு சம்பளம் கொடுக்கும்போது அவர் அரசு ஊழியர் தான். விவசாயி வராரு, விவசாயி நெல்லை விளைய வச்சு அதை கொண்டு நம்ம வேளாண் உற்பத்தியில பண்ணும்பொழுது அவங்களுக்கு நாங்க அரசுல இருந்து சம்பளம் கொடுக்கும்போது அவரும் ஒரு அரசு ஊழியர் தான், சரியா? இதுதான் அரசு. நாங்க வந்து கண்டிப்பா அரசு வேலை கொடுக்கும் அப்படிங்கிறது இதுதான். அதுக்கு அரசுட்டு இருந்து சம்பளம் போகுது. அதை நாங்க வாங்கி குடோன் கட்டுறோம்னு சொல்லி கட்டி மலையிலையும் அங்க போற ரோட்லயும் நாங்க விட போறது இல்லை. அதுக்காக தனியா நாங்க தொழிற்சாலை கட்டி அதை கரெக்டா பாதுகாப்பு பண்ணி எல்லாருக்கும் தேவைகளை பூர்த்தி செய்யறதுக்கு தான் நாம் தமிழர் கட்சி வருது.
இப்போ தமிழகத்தில் வந்து சினிமா அரசியல் வந்து அதிகமாக நடக்குது.
ஆமாண்ணே.
என்னன்னா இப்போ ஜனநாயகன் படம் ரிலீஸ் ஆனது, ஆனால் இதில் வந்து விஜய் தன்னோட கருத்து எதுவுமே பதிவு விடலை. இதை நீங்கள் என்ன பார்க்குறீங்க? இப்போ இதே இடத்துல நாம் தமிழர் கட்சி seeman அண்ணா இருந்தாங்கன்னா என்ன?
அண்ணே, நான் இதை இது கருத்தை நான் பதிவிடணும். இது முக்கியமான விஷயம் என்னன்னா, அண்ணன் இந்த படத்துக்கு வந்து அமைதி காக்கிறாருன்னு சொல்ல வேண்டாம். கரூர்ல 41 பேர் உயிர் சம்பவம் நடந்த இடத்துலயுமே அண்ணன் அமைதி தான் காத்தாரு. அதனால அந்த இடத்துலயே அவர் வந்து வெளியே வரல. இதுக்கு அவர் வருவாரு வரல அப்படிங்கிற நம்ம கருத்தை நான் இதுல பதிவிட விரும்பவே இல்லை. ஏன்னா அவர் எப்போதுமே அமைதியா தான் இருக்காரு. மக்களுக்கு வந்து என்ன போராடுவாரு என்ன பண்ணுவாருன்னு யாருக்குமே இது வரைக்கும் தெரியல. அவங்க கொள்கை என்னன்னு இது வரைக்கும் யாரும் சொல்லல.
அண்ணன் வந்து கடந்த சில நாட்களில் பகுதியாக மாநாடு, வேலு நாச்சியார் மாநாடு, கடலம்மா மாநாடுன்னு நடத்திட்டு வராங்க. இந்த மாநாடு வந்து எப்படி வாக்காக மாறும்?
நாங்க வந்து வாக்கு அரசியலுக்காக வரல, எம் இனத்தை காக்கிறதுக்கும் எம் இன மக்களுக்காக தான் வந்திருக்கிறோம். இதுக்கு முன்னாடி ஆண்ட என் தலைவர்களுக்காக மட்டுமே நாங்க இருக்கிறோம். அந்த தலைவர்களோட வரலாறை சொன்னாலே மக்களுக்கு புரிஞ்சிடும், தெரிஞ்சிரும். நாம யாரும் முதல்ல தெரிஞ்சுக்கிட்டாலே மக்கள் ஆட்டோமேட்டிக்கா வந்து நின்றுவாங்க. மக்கள் பிரச்சனைக்காக கடைசி வரைக்கும் ஓட்டு போடுறாங்க போடலாங்களா அங்கே பிரச்சனை கிடையாது. மக்களுக்காக நிற்போம். மக்களுக்காண்டி உயிரை கொடுக்கனாலும் நாங்கள் ரெடியா இருக்கிறோம்.
இப்போ கடந்த சில நாட்களில் லயோலா காலேஜ் கருத்து கணிப்பில் வந்து அதிகமாக, அதாவது டிஎம்கே கட்சி அதிகமாக வெற்றி பெறதாகவும் அடுத்து விஜய் கட்சி வரதாகவும் ஒரு தகவல் வந்து வெளியிட்டிருந்தாங்க. இதை நீங்கள் எப்படின்னு பார்க்குறீங்க அந்த கருத்து கணிப்பை?
கருத்து கணிப்பை கேட்டு மட்டுமே அரசியல் வெற்றியை தீர்மானிக்க முடியும்னா, அப்போ இதுக்கு முன்னாடி அரசியல் இதுல வந்து காங்கிரஸ் வெற்றி அடைன்னு சொன்னாங்க, ஜெயிச்சிட்டாங்களா? கருத்து கணிப்பு சொன்னவங்களாம் வந்து அவங்களுக்கு ஓட்டு போட்டாங்களா? கருத்து கணிப்பு வச்சுலாம் எதையும் தீர்மானிக்க முடியாது. 26ல எலெக்ஷன் நடக்கும். அன்னைக்கு மக்கள் மனசுல என்ன இருக்குதோ அதுதான். பணம் இல்லாம ஒருத்தர் வந்து நின்று ஜெயிக்கிறாருன்னா அது தான் முக்கியமா வெற்றி. இது வரைக்கும் ஒருத்தர் ரூபா காசு கொடுக்காம 8% வாக்கு வாங்கி மாநிலம் அங்கீகரிக்கப்பட்ட கட்சியா மாறி இருக்கோம். இது வரைக்கும் எந்த கட்சியாலும் இப்படி ஒரு சாதனை படைக்கவே இல்லை. இதுவே எங்களுக்கு வெற்றி தான்.
இப்போ சமூக வலைதளங்களை வந்து டிவிக்கே நாம் தமிழர் கட்சிக்கு வந்து கருத்து மோதல் அதிகமாக நடக்கலாம். இதை பற்றி நீங்கள் என்னென்ன சொல்கிறீங்க?
அண்ணே, கருத்து மோதல்லாம் கிடையாது. அண்ணன் வந்து விஜய் வரும்பொழுது வரவேற்றார். என்னன்னா, சரி நம்ம தம்பி தமிழுக்காக போராடுவார்னு பார்த்தாங்க. வந்து முதல் மாநாட்டிலேயே தமிழ் தேசியமும் திராவிடமும் இரு கண்கள்னு சொல்லிட்டாரு. தமிழ் தேசியமும் திராவிடமும் இரு கண்கள்னா அப்போ இந்த திராவிடத்தை ஒழிச்சு கட்டக்கு தான் நான் வந்திருக்கேங்காரு. அப்போ அவர் கையால அவர் கண்ணை குத்திக்கிட்டு வரா? முதல்ல அவர் என்ன கொள்கைக்கு வந்திருக்காருன்னு அவருக்கே தெரியல. அதை முதல்ல பார்ப்போம்.
அதாவது நீங்கள் வெற்றி பெற்றதுக்கு அப்புறம் என்னென்ன மாற்றங்கள்லாம் உங்கள் தொகுதியில் கொண்டு வருவீங்க நாம் தமிழர் கட்சி சார்பா?
நாம் தமிழர் வெற்றி பெற்றனாலே டோட்டலாகவே எல்லாமே மாறிடும்.
அதை என்னெல்லாம் மாறும், என்னெல்லாம் மாற்றுவீங்க, அதை பதிவு பண்ணலாமா?
நம்ம ஆட்சிக்கு வந்தோம் அப்படின்னா விவசாயி வந்து அரசு பணியாகும். மக்களுக்கு குழந்தைகளுக்கு தேவையான கல்வி இலவசமாக கொடுக்கப்படும். மருத்துவம் இலவசமாக உறுதியாக கொடுப்போம். இதை நம்ம ஆட்சியில் வந்து நம்ம அண்ணனோட தேர்தல் அறிக்கையிலே இருக்குது. இதை நாங்கள் வந்தால் உறுதியாக செய்வோம். இங்கே நடக்கக்கூடிய கல்குவாரி பிரச்சனைகள், கல்குவாரி இங்கேருந்து கேரளா கொண்டு போகிறாங்க. ஆனால் கேரளாவிலேருந்து ஒரு கல்லை கூட நம்ம இங்கே கொண்டு வர முடியாது. இங்கே மக்கள் தேவைக்கு பயன்பாடுக்கு வீடு கட்டக்கு தேவையான கனிம வளங்கள் மட்டும் எடுக்கப்படும். கனிம வளங்கள் பாதுகாக்கப்படும். மலைகள் பாதுகாக்கப்படும். தேர்தல் அறிக்கையில் இருக்கிற அனைத்தையுமே நாங்கள் வந்து உறுதியாக வந்து மக்களுக்கு செய்வோம். நன்றி. நாம் தமிழர்.